வணக்கம், DOLLAR CITY NEWS. Tirupur ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. முக்கியமான ஒரு நபர், அதாவது ஒரு விஐபின்னு சொல்லலாம், முன்னாள் மத்திய அமைச்சர், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முக்கியமான ஒரு நிர்வாகி, முக்கியமான தலைவர், முக்கியமான இளைஞரணி தலைவர், முக்கியமான ஒரு பிரமுகர், விஐபி எல்லாமே சொல்லலாம். மிஸ்டர் anbumani ramadass அவர்கள் டாக்டர் அவர். ஆனா டாக்டர் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நிறைய சமூக பணிகளுக்கு வந்து ஆர்வம் காட்டிட்டு வருவாரு. அது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம் தான். ஆனா tirupurல வந்து ஒரு 19 ஒரு குற்றச்சாட்டை அவர் வந்து அள்ளி வீசிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் அவர் மேல வந்திருக்கு. அதாவது அவரும் இத்தனைக்கும் ஒரு 5 வருஷம் ஆட்சி கட்டில் இருந்திருக்காரு. மத்திய அரசுல ஒரு டாக்டர், அதாவது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக அவர் இருந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தான். ஆனா அந்த காலகட்டத்தில அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் tirupurல ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய பிரச்சனையை ஏதோ ஒரு நாளைக்கு முன்னாடி tirupurக்கு வந்து ஒரு விஷயத்தை கலந்துக்கிட்டு அள்ளி தெளித்த மாதிரி வார்த்தைகளை விட்டுட்டு போறது வந்து அழகு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான நபர்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அழகு இல்லைன்னா, ஆதாரம் இல்லாம ஒரு விஷயத்த பேசக்கூடாது அப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து, tirupurல இருந்து, ஈரோடுல இருந்து கழிவுகள்லாம் போய் சென்னை போய் அங்க இருக்கிற தண்ணீர்லாம் மாசுபடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதை வந்து ஆதாரத்தோட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி tirupurல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் மிஸ்டர் ஜான் சாமுவேல், அதாவது அவர் வந்து பிஎஸ்என்எல்ல ஒரு அதிகாரியா இருந்து ஓய்வு பெற்றவர், சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பொதுமக்களுக்காக பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் போல்டா இருப்பார். அந்த 2 நாளைக்கு முன்னாடி tirupur நடந்த ஒரு pressmeetல டாக்டர் anbumani ramadass அவர் என்ன சொல்றாருன்னா, கோயம்புத்தூர்ல செங்கல் சூளை கழிவுகள்லாம் வருதான், அதே மாதிரி tirupurல சாயப்பட்ட கழிவு எல்லாமே தண்ணியை வந்து ஆத்துல தான் தள்ளி விட்டுறாங்க. அந்த கழிவு நீரை வந்து சாய கழிவு நீரை ஆத்துல வந்து திறந்து விட்டுறாங்களாம். அப்புறம் ஈரோடு வரத்து போலான வந்து டேமேஜ் ஆகி அப்புறம் அங்கிருந்து போய் சென்னை போய் அங்க இருக்க மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்களாம். எந்த காலத்துல இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதை அவர் கேட்கிறார். மிஸ்டர் ஜான் சாமுவேல் என்ன சொல்றாருன்னா, சார் ஒட்டுமொத்தமா 19 அப்படி சொல்றீங்களே, ஆதாரம் இருக்குதா, எல்லாத்தையும் அப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். நியாயமான கேள்வி. அந்த வீடியோ அனுப்பிச்சிருக்கேன், பாருங்க.
கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை அதிகமாக கழிவுகள், அது இல்லாமல் அந்த கோழி இறைச்சி அந்த கழிவு, மனித கழிவு. அதன் பிறகு tirupur வந்த உடனே சாயப்பட்டறை கழிவு கூடுதலாக, மனித கழிவு மட்டுமில்ல, திடக்கழிவு மட்டுமில்ல, சாயப்பட்டறை கழிவு.
பாத்தீங்களா? அதாவது 2011 ஜனவரி 28ஆம் தேதி கோர்ட் ஒரு ஆர்டர் போடுது. அதன் பிரகாரம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மின்சார வாரியம் சாய சலவை பட்டறையில கூட மின் துண்டிப்பு பண்றாங்க. அதாவது அன்னைக்கு சாயப்பட்டறைகள் மூடுது. பரபரப்பான செய்தி தமிழ்நாட்டில் தான்.
இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 30,000 சாயப்பட்டறைகள் இருக்கிறது. அந்த உடைய கழிவுகள் சுத்திகரிக்கப்படாத கழிவுகள் ஒரு நாளைக்கு 9 கோடி லிட்டர் கழிவு நொய்யலில் கலக்கிறது.
752 சாயப்பட்டல் இருந்துச்சு. அப்புறம் அது 712 குறைஞ்சிச்சு. அப்புறம் 600 சில்லறையா கம்மியாச்சு. இப்படியே போயிட்டே இருந்துச்சு. அந்த சாய சாலைப்பட்டல் 100% மூட உத்தரவு, கோர்ட் உத்தரவு. ஏன்னா சாய கழிவு முறையா சுத்திகரிக்கப்படாமல் ஆற்றில் விடப்படுகின்றன சொல்லி 2011 ஒரத்துப்பாளையம் அணை பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அதை காரணம் காட்டி அங்க இருக்க பாசன விவசாயிகள் தொடர்ந்த வழக்குல ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் tirupur முடங்கி போயிடும், முடியாது, முதுகெலும்பு அவுட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நிறைய அமைப்புகள், சங்கங்கள், நிறைய சங்கங்களை ஒன்றிணைத்து வேர்வு சிந்தி இந்த சாய கழிவுநீர்களை வந்து ஒரு முறைப்படுத்தி வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி 0% முறை, சவ்வூடு பரவல் முறை, மறுசுழற்சி முறை, இப்படி நிறைய மெத்தடை ஆய்வு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய செலவு பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட வந்து மறுசுழற்சி முறை, அதாவது ரிவர்ஸ் ஆஸ்மா சிஸ்டம் சொல்லுவாங்க, இது வந்து நிறைய சாயப்பட்டறைகள்ல நிறுவப்பட்டிருக்கு.
இது இல்லாமல் 18 சுத்திகரிக்கின்ற ஆலைகள் என்று பேருக்கு தான் வேலை செய்யுது. அதுல சுத்திகரிப்பு எதுவும் நடக்கல. அந்த கழிவு நேரடியாக அப்படியே இதுல மறுபடியும் நொய்யல்ல கலக்கிறது.
இவர் சொன்ன குற்றச்சாட்டுல 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேணா அது மேட்ச் ஆகும். ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி பண்ண முடியாது. மாசு கட்டுப்பாட்டை உள்ள வந்து கண்ணில் வெள்ளவிட்டு ஆடிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு சில அதிகாரிகளோ, ஒரு சில அலுவலர்களோ, ஒரு சில சாயப்பட்டறைகளோ தவறு செய்யலாம், நடந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னு நான் மறுக்கல. ஆனா ஒட்டுமொத்தமா இதுக்காகவே வந்து தர்மத்தை நிலைநாட்டணும்னு சொல்லி, நியாயத்தை நிலைநாட்டணும்னு சொல்லி நல்ல அமைப்புகள்லாம் ஒண்ணு சேர்ந்து மறுசுழற்சி முறை அப்படிங்கிறது வந்து பிரமாதமா tirupurல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து சபாஷ் சொல்லியே ஆகணும். உண்மையிலேயே பாராட்டணும். அங்க இருக்கிறவங்களோட வலி என்னன்னு தெரியும், பெயின் என்னன்னு தெரியும். இருக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, தவறுதான், அயோக்கியத்தனம் தான், அதர்மம் தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அதை நீங்க சுட்டி காட்டுங்க, நான் வந்து உண்மையில வரவேற்கிறேன். ஆனால் சரியா செயல்படுறாங்க பாருங்க, சாயப்பட்டறைய அந்த திடக்கழிவை சரியா அகற்றி அந்த சாயக்கழிவை முறையா கொண்டு போறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்க வாழ்த்தாட்டியும் பரவாயில்ல, குற்றம் சுமத்த கூடாது. அவர் சொல்றாரு பாருங்க, அந்த வீடியோல சொல்றாரு பாருங்க, 18 சாயப்பட்டறைகள் பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு மையம் இருக்குதுங்களாமா, அவங்க எல்லாம் அப்படியே விடுறாங்களாமா. அப்படி விட முடியுமா சொல்லுங்க டாக்டர்? அப்படி விட முடியுமா? சரி, நீங்க 5 வருஷம் நீங்க ஆட்சியில இருந்தீங்க, அப்ப இந்த tirupurக்காக எந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்தீங்கன்றதுக்கு நீங்க இப்ப ரெக்கார்ட் கொடுங்களேன், நான் சல்யூட் பண்றேன். நான் வந்து மறுபடியும் சொல்றேன், இது வந்து உங்ககிட்ட நான் வைக்கிற ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு முக்கியமான நபர், உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ். அப்ப நீங்க வந்து இவங்க குற்றம் சொல்றாங்க, செங்கல் சூளையிலிருந்து கழிவுகள் எப்படி புரியல, என்ன மெத்தட்ல வருது? உடனே அந்த ஜான் சாமுவல் கேட்கிறாரு, அதுக்கு அவர் ஆர்கியூ பண்ற மாதிரி தான் நீங்க பதில் சொல்றீங்க. அவர் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் நீங்க கொடுக்கல, ஆதாரம் இருக்கான்னு அவர் கேட்கிறாரு.
சார், நீங்க பொத்தாம் பொதுவா tirupurல இருந்து அத்தனை சாயக்கழிவுகளும் சுத்தம் பண்ணாம வெளியில அனுப்புறாங்கன்னு சொல்றீங்க. இது tirupur தொழிலதிபர்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? நீங்க have you got any இது சாட்சி இருக்கா? அதாவது கழிவு சுத்திகரிக்காம உள்ள விடுறாங்கன்னு.
நீங்க என் கூட வரீங்களா?
சார், நான்
என் கூட வாங்கங்கிறீங்க, என்ன எங்க வந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அது லாஜிக்கா? என் கூட வா நான் காட்டுறேன், காட்டுறது ரைட்டு. இவங்க என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க, tirupur இப்ப எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு, எவ்வளவு அட்வான்ஸா போயிட்டு இருக்குங்கிறத பத்தி நீங்க இன்னும் அப்டேட் பண்ணிக்கல அப்படிங்கறதா என்னுடைய வருத்தம்.
1 2 ரைட்டு ஓகே. நீங்க ஒட்டு மொத்தமா 9 கோடி லிட்டர்ன்றது tirupurக்கு அது அவமானம்.
இல்ல, நீங்க என் கூட வரீங்கன்னா நீங்க பாருங்க. நான் tirupur மட்டும் ஏங்க, நான் tirupur,
நொய்யல் ஆத்த வந்து tirupur தொழிலதிபர்களுக்கு எடுக்கிற மாதிரி பேசுறது நியாயமானு எனக்கு தெரியல.
அது பொதுவா அதை விட்டுட்டு இல்ல எல்லாருமே இப்படிதான். அப்ப உங்களை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். anbumani ramadass சொல்லிட்டாரு கரெக்டா இருக்கும்னு சொல்ல நம்ம நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இங்க நடந்துட்டு இருக்கிற விஷயம் என்ன? எத்தனை குடும்பங்கள் tirupur மூலமா பொழைச்சிட்டு இருக்கு, எத்தனை குடும்பங்கள் ஈரோடு மூலமா பொழைச்சிட்டு இருக்கு, எத்தனை குடும்பங்கள் கோயம்புத்தூர் மூலமா பொழைச்சிட்டு இருக்கு.
அதுக்கு
ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர் இந்த பகுதியில நான் சொல்றேன். நான்
அப்போ ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாத்தையும் குற்றம் சுமக்கும் போது பெயினா இருக்கும் இல்லைங்களா, வலிக்கும்ல. அதுதான் இதை ஜான் சாமுவேல் சார் உண்மையில கேட்டிருக்கிறாரு. ஆனா எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, அவர் கேள்வி கேட்கும்போது அதுக்கு அவர் சார்பா யாருமே ஆமாங்க இவர் கேட்கறது கரெக்டு தான், ஆதாரம் இருக்குங்களா சார் அப்படின்னு ஒருத்தர் கூட கேட்கல. முன்னணி ஊடகங்கள்லாம் அங்க இருக்காங்க, ஒருத்தர் கூட கேட்கல.
செங்கல் கழிவுன்னு சொல்றீங்கல்ல, செங்கல் ஆலையில என்ன கழிவு வருது சொல்லுங்க.
ஏங்க, எனக்கு மக்கள் தான் முக்கியங்க. என்ன கழிவு? எனக்கு மக்கள் தான் முக்கியம்.
செங்கல் ஆலை கழிவு என்ன சார் வருது?
எனக்கு ஏங்க
ஏன்பா ஏன் இப்ப என்ன tirupur ஒட்டுமொத்தமா tirupur கேவலமா பேசும்போது கேட்கறதுக்கு என்ன
ஏங்க எனக்கு தொழிலதிபர்கள் முக்கியம் கிடையாது. எனக்கு மக்கள் தான் முக்கியம்.
சார்? நான் மக்களை தான் சொல்றேன் சார், நான் மக்களை தான் சொல்றேன்.
எனக்கு இயற்கை வளம் தான் முக்கியம். எனக்கு ஆறு தான் முக்கியம்.
நீங்க அப்படி இல்ல
புள்ளி விவரத்தோட கேட்கறதுக்கு அங்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இவர் கரெக்டா கேட்டிருக்காரு, ஆனா இவருக்கு உண்டான பதில் அங்க கிடைக்கல. எல்லாரும் இவரை பார்த்து விமர்சனம் பண்ணிருக்காங்க, சும்மா சும்மா சும்மா. நான் வீடியோல பாருங்க போட்டிருக்காங்க,
சார், அதுக்காக நீங்க ஒட்டுமொத்தமா tirupur வந்து 9 கோடி.
தொழிலதிபர்கள்
சுமாரு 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 சுமாருன்னு சொல்லி அவர் அமைதி படுத்திருக்காரு. அவர் அந்த ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. tirupur மூலமா நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன், எல்லாருக்கும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஓரளவுக்கு தெரியும். ஒட்டுமொத்தமா ஏன் இப்படி வந்து அள்ளி கொட்டுறீங்க, அப்படி பண்ணாதீங்க. சாய கழிவை விட மோசமான விஷயம் வந்து இந்த வதந்தி பரப்புறது, அவச்சொல் சொல்றது, ஒருத்தர் மேல அபாண்டம் செலுத்துறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயம். இது சம்பந்தமா tirupur தொழில்துறையினர் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இல்லை anbumani ramadass சொன்னது அபாண்டம், நாங்கள் இது வன்மையாக கண்டிக்கிறோம் சொல்லி எந்த சங்கம் தான் சொல்ல போறாங்கன்னு தெரியல. குறிப்பா சாய சலவை பற்ற என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஏன்னா tirupur சாயப்பட்டறை உரிமையாளர் சங்கம்னு ஒன்று இருக்கு, பெரிய சங்கம். அவங்களும் இதை பத்தி வாய் திறக்க போறாங்களா இல்லைன்னு தெரியல, மௌனம் காக்க போறாங்களான்னு தெரியல, வழக்கமா விட்டுருவாங்களான்னு தெரியல. இது வந்து உங்களுடைய பார்வைக்கு சரியா தப்பான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா ஒரு முக்கியமான நபர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது சரி தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வந்து ஆமான்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். மௌனமா இருந்தோம்னா அது சரியா இருக்கு. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, தவறுக்கு வந்து நீ தட்டி கேட்கலன்னா தவறுக்கு நீ மௌனமா இருந்தீங்கன்னா தவறுக்கு துணை போறதா அர்த்தம் அப்படின்ற மாதிரி போயிடும். அதனால உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஜான் சாமுவேல் சார், உண்மையில உங்களோட போல்டான அந்த கேள்விக்கு என்னுடைய நன்றி, என்னுடைய வாழ்த்துக்கள். DOLLAR CITY NEWS சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கரெக்டான கொஷினை கரெக்டான இடத்துல கேட்டிருக்கீங்க, நன்றி, thank you. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. DOLLAR CITY NEWS, thank you.